தடுக்கி விழுந்தால் தாங்கி பிடிக்க ஒரு உறவு, தடம் மாறினால் தட்டி கேட்க ஒரு உறவு, தோய்வு ஏற்பட்டால் தோள் கொடுக்க ஒரு உறவு, தோல்வி ஏற்பட்டால் தன்னம்பிக்கை கொடுக்க ஒரு உறவு, அன்பிற்கே அடிமையாக்கும் ஒரு உறவு, அந்த அன்பிற்கே அடிமையாகும் ஒரு உறவு. இப்படி உறவுகளை நோக்கியதேதான் மனிதரின் வாழ்வு. கண்ணதாசன் அவர்கள் உறவுகளை பற்றி என்ன சொல்கிறார்? அண்ணன் என்னடா தம்பி என்னடா இந்த உலகத்திலே என்று பாடல் எழுதிய கவிஞர் தன்னுடைய அரசியல் பந்தங்களை வலுப்படுத்துவதற்காக நலம்தானா நலம்தானா என்ற திரைப்பாடல் எழுதியும், அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி என்ற பாடல்கள் எழுதியும் உறவுகளை மேம்படுத்திய கவிஞர் உறவுகளை பற்றி என்ன சொல்கிறார்? முதலில் நாம் யாருமே யோசிக்காத ஒரு விஷயம், பொதுவாக ஊர், நகரம், சமூகம் இந்த வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம் என்று யோசித்திருப்போமா? ஒரு உறவுக்கின் அடிப்படையே ஒரு சமூகம்தான். அந்த வார்த்தைகள் எப்படி தோன்றியது என்று அடிப்படையிலிருந்தே கண்ணதாசன் ஆரம்பிக்கிறார். ஒரு கூட்டமான மக்கள் ஒரு பகுதியிலிருந்து காட்டுமிராண்டிகளாய் இருந்த காலத்திலிருந்து காடுகளிலிருந்து ஊர்ந்து வந்து ஒரு பகுதியை அடைந்தனர், அதுதான் ஊர் என்கிறார். அங்கிருந்த ஒரு சாரார் மட்டும் இன்னும் நகர்ந்து வந்து இன்னொரு இடத்தை சேர்ந்தார்கள், அந்த இடம்தான் நகரம் என்று பெயர் பட்டது என்று குறிப்பிடுகிறார். இப்படி ஊருக்கும் நகரத்திற்கும் பெயர் குறிப்பிட்டும் அதே போல அவர்கள் ஒரு சமூகமாக சேர்ந்தனர், அதுவே சமூகமாக பெயர் பெற்றது என்கிறார். ஊர், நகரம், சமூகம் என்பதற்கு அர்த்தம் சொல்லியும் இதனால் வந்த உறவுகள் எத்துணை உறவுகள் இருக்கின்றன. தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், தாத்தா, பாட்டி, அண்ணன், தங்கை, அத்தை, மாமா என்ற எத்துணை உறவுகள். தந்தை வழி உறவுகளை எல்லாம் பங்காளி என்கிறோம். தாய் வழி உறவுகளுக்கு தாயாளி என்று பெயர் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். அதே போல சம்பந்தி என்றும் தாயாரின் வரும் நமது வீட்டிற்கு வரும் இன்னொரு பெண்ணின் குடும்பத்தாரை சம்பந்தி என்றும் குறிப்பிடுகிறோம். அதில் நிறைய பேர் செய்யும் தவறு சம்பந்தி என்று விடுகிறோம். மந்தி என்றால் அங்கு குரங்கு என்ற அர்த்தம், அது சம்பந்தி என்றுதான் அர்த்தம். அதையும் குறிப்பிடுகிறார். இப்படியே சகோதரன் என்று சொல்கிறோம் அல்லவா, அதற்கு என்ன அர்த்தம் என்றும் கண்ணதாசன் குறிப்பிடுகிறார். அதை பிரித்து பாருங்கள். சக உதிரன் என்பதுதான் சகோதரன் என்று வந்திருக்கும். தன் உடனேயே பிறந்த, தன் உதிரத்திலேயே தனக்கு பின் பிறந்தவன் ஆதலால் அவன் சக உதிரன், சகோதரன் என்று பெயர் வந்தது என்று குறிப்பிடுகிறார். இப்படி உறவுகளுக்கெல்லாம் அர்த்தம் சொல்லிவிட்டு இத்துணை உறவுகள் இருக்கின்றன. பிறப்பால் வந்தது மட்டும்தான் உறவா? இல்லை, பிணைப்பால் வந்ததும் உறவுகள் என்றும் குறிப்பிடுகிறார். இப்படி இன்று நாம் பார்த்தோமானால் அலுவலகங்களுக்கு போகிறோம். அங்கு சென்றுவிட்டு அலுவலகம் முடிந்த உடனேயே அலுவலக நபர்களையும் அந்த நண்பர்களையும் மறந்து விடுகிறோம். அது உறவா? இந்த சூழலையும் குறிப்பிடுகிறார். அங்கு அழகான 3 வரிகளை கண்ணதாசன் எழுதியிருப்பார். ஆயிரம் வாசல் இதயம், ஆயிரம் வாசல் இதயம், யாரோ வருகிறார்கள் யாரோ போகிறார்கள். ஹோட்டலில் தங்குவது போல சில உறவுகள், சொந்த வீட்டில் தங்குவது போல சில உறவுகள் என்றும் குறிப்பிட்டிருப்பார்.
இப்படியே சரி, மனிதர்களுக்கு உள்ள மட்டும்தான் உறவா? இல்லை, அதையும் தாண்டி மனிதர்கள் பூனைகளுடனும் நாய்களுடனுமே உறவு கொள்ளலாம். அதே உறவு என்ற பகுதியை தொடரும் வகையில் அடுத்தடுத்த பகுதிகளில் அவர் நல்ல மனைவி, தாய் பற்றியும் நல்ல நண்பனை பற்றியுமே அதில் குறிப்பிட்டிருப்பார். நல்ல நண்பன் என்று சொல்கையில் ஒரு நண்பன் என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று முதலில் குறிப்பிடுவார். நம்மிடம் சிரித்துவிட்டு பின் சென்று நம்மை பற்றி தவறாக பேசக்கூடாது. அதை சொல்லிக்கொண்டே வருகையில் வள்ளுவனின் திருக்குறள்களையும் வழிகாட்டுவார். முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு, உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று வள்ளுவன் வாக்கையும் கூறி நட்பின் அதிகாரங்களையும் நட்பின் இலக்கணங்களையும் நமக்கு சொல்லிவிட்டு பாமர மக்களுக்கும் எளிய மக்களுக்கும் புரியும் வகையில் நட்பின் ஒரு இலக்கணத்தை கண்ணதாசன் அங்கு படைத்திருப்பார். அது என்ன என்று கேட்டால், நண்பர்களை மூன்று விதமாக பிரிக்கலாமாம். நண்பர்களை மூன்று மரங்களோடு ஒப்பிட்டு சொல்லியிருப்பார். ஒன்று பனை மரம், ஒன்று தென்னை மரம், இன்னொன்று வாழை மரம். பனை மரம் எப்படிப்பட்டது? பனை மரத்தை யோசித்து பாருங்கள். யாரும் பனம்பழத்தை கொண்டு விதைப்பதில்லை, ஆனாலும் அது வளர்கிறது. யாருமே விதைக்காமலே வளரும் மரம் பனை மரம். யாரும் அதற்கென்று தனி அக்கறை எடுத்து அதற்கு தண்ணீர் ஊற்றி பராமரிப்பதும் இல்லை, அது தானாகவே வளரும். சரி, வளர்ந்து விட்டு பனைமரம் என்ன செய்யும்? வளர்ந்துவிட்டு தன்னுடைய காய் கனிகள் எல்லாவற்றையும் சேர்த்து ஓலைகளையும் சேர்த்து தன்னை தானேயும் மனிதர்களுக்கு பயன்படும் வகையில் அது தந்துவிடும் என்பதுதான் மிக முக்கியமான குறிப்பு. இப்படித்தான் ஒரு நல்ல நண்பன் இருக்க வேண்டும் என்கிறார். அவன் அவனாகவே நம்மிடம் நட்பு கொண்டு நல்ல விஷயங்களை பாராட்டி பல வகைகளில் நல்ல விஷயங்களை நமக்கும் அவன் பகிர வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இன்னொருவன் தென்னை மரம் போன்றவன், இன்னொருவன் வாழை மரம் போன்றவன். இது மூன்றிலுமே சிறந்த நண்பன் பனை மரத்தை போன்ற நண்பன். அத்தகைய நண்பனைத்தான் நாம் கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிடுகிறார். அவருடைய வாழ்க்கை குறிப்புகளையும் குறிப்பிட்டு, எனக்குமே நான் கஷ்டப்பட்ட காலத்துல அவர்களிடம் பணம் இருந்தும் எனக்கு உதவாத நபர்கள்லாம் இருந்திருக்காங்க. நான் அவங்கள பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனா அவங்க அதுக்கப்புறம் என்ன நிலைமையானாங்க அப்படின்னு நான் பார்த்திருக்கேன். அதை பத்தி கவலைப்படாதீங்க. நட்பு கொள்ளும் போதே உடனே ஒரு நபரை பார்த்துட்டா போய் என்னோட உனக்கு நட்பு இருக்கு அப்படின்னு நட்பு கொண்டாடுறதை விட முதல்ல கொஞ்ச காலம் பழகணும். அந்த பழக்கத்தில் அவனுடைய குணங்களை தெரிந்து கொண்டு அவன் நல்ல நண்பனா இருந்தா அவனோட உறவு கொள்ளுங்க அப்படின்னு கண்ணதாசன் தன் வாழ்வியல் கூறுகளை அங்கு குறிப்பிட்டு அந்த நண்பனை பற்றி சொல்லியிருப்பார். இன்னொரு பகுதி, இன்றைய இளைஞர்கள் எல்லாம் ஏங்கும் ஒரு உறவு, காதல். அதை நல்ல மனைவி என்ற பகுதியில் சொல்லியிருப்பார். அப்படி இந்த உலகத்திற்கே காதலை சொன்ன கவிஞன் கண்ணதாசன். காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவர் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகைன்னு இந்த உலகத்திற்கே காதலை சொன்ன கவிஞன். தேவையில்லாத வயசுல காதல் கொள்ள வேண்டாம். ஒரு பருவத்துல நல்ல காதல் அதுவே வரும், ரசனைக்காக மட்டுமே வரும். அது சில பேருக்கு அது வெற்றி அடையும், சில நபர்களுக்கு அது வெற்றி அடையாது. அதை பத்தி பெரிதா நீங்க கவலையுற வேண்டாம் என்று சொல்லிய கவிஞன்.
உறவுனா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்காக ஒரு கதையோட அவர் முடிக்கிறார். கிருபானந்த வாரியார் குறிப்பிட்ட சொன்ன கதையாகவே அதை குறிப்பிடுகிறார். காசிராஜன் என்ற ஒரு ராஜா இருக்கிறார். அவருடைய பகுதியில ஒரு வேடன் இருக்கான். அந்த வேடன் வேட்டைக்கு போறான். அவனுக்கு மாமிசங்களை எடுத்துக்கணுங்கிற ஆசை இருக்கு. மான்களை கொல்றதுக்காக போய் அம்பு எய்த போகையில ஒரு பழைய மரத்து மேல அந்த அம்பு பற்றுது. அந்த மரம் தன்னுடைய இலைகளை எல்லாம் உதிர்த்து ரொம்ப தளர்ந்து போய் வெறுமனே நிற்கக்கூடிய ஒரு மரமா இருக்கு. அதை பார்த்தாலே பாவமா இருக்கு. இந்த காட்சியை பார்த்துட்டு இந்திரன் வராரு அப்படின்னு எழுதியிருக்காரு. ஏன் அப்படின்னா அதற்குள்ள ஒரு கிளி வாழ்ந்து கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட ஒரு பழைய மரத்துல ஒரு கிளி வாழ்ந்து கொண்டிருந்தது. அதை பார்க்க இந்திரன் வந்தார். இந்திரன் வந்து வியந்து போய் அந்த கிளி கிட்ட கேட்கிறாரு, இப்படிப்பட்ட ஒரு மரத்துல நீ ஏன் கிளி இன்னும் இருக்க அப்படின்னு. அதற்கு அந்த கிளி சொன்னுச்சான், அந்த பதிலே நல்ல உறவுக்கான ஒரு மந்திரம் என்று சொல்லி நான் முடிக்கிறேன். அந்த கிளி சொன்னுச்சான், நான் பிறந்ததும் இந்த மரத்துல தான், நான் வளர்ந்ததும் இந்த மரத்துல தான், என்னுடைய எல்லா பருவ காலங்களையும் என்னை காத்ததும் இந்த மரம் தான். அது ரொம்ப பழமையாயிடுச்சு, அது வயதாயிடுச்சு, அது இறந்து போயிடுச்சுன்னு நான் அதை விட்டு போகணும்னு அவசியமே இல்லை. அதனால நான் எப்பவுமே இங்கதான் இருப்பேன். சரி, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படிங்கிறாரு இந்திரன். அதற்கு அந்த கிளி சொன்னுச்சான், ஒரு கிளி அதுக்காக தான் வரம் கேட்கும் அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனா அந்த கிளி அந்த மரத்திற்காக, அந்த மரம் நல்லா இருக்கணும் அப்படின்னு அந்த கிளி வரம் கேட்டதாக அந்த கதையை முடிப்பார். ஒரு உறவு என்பது இன்னொரு உறவு கஷ்டப்படும், ஆனால் அந்த நபருக்காக தானும் கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தில் உடன் இருந்து லயித்து போய் இருப்பதே ஒரு நல்ல உறவு என்று உறவை பற்றி இந்த காசிராஜனின் கதையோடு அவர் முடித்திருப்பார். நாமும் நல்ல உறவுகளை தேடி முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.
வள்ளியம்மை ரொம்ப கோவையாக தங்கு தடை இல்லாமல் கொண்டு போனீங்க, மென்மையாக பேசுனீங்க, வழக்கம் போல் ரொம்ப சிறப்பு. இப்போ ஒரே ஒரு கேள்வி, இந்த உறவுகள் நமக்கு என்ன பலத்தை தருகின்றன? பலம், பலன் இல்லை, பலம். ஏன் இந்த உறவுகள் நமக்கு தேவை?
பொதுவாகவே மனிதன் என்பவன் வந்து ஒரு சோஷியல் ஹியூமன் பீயிங் அப்படின்னு, ஒரு சோஷியல் அனிமல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு சமூகத்திலிருந்து புறப்பட்ட ஒரு மனிதன். நம்ம தனியாக இருந்தால் நமக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். நிறைய மனிதர்கள் இருக்கும்போது தான் நம்ம உணர்வுகளையும் பகிர்ந்து கொண்டு மன அளவில் நல்லபடியாக நிம்மதியாக வாழ்கிறதுக்கு நிச்சயமாக உறவுகள் தேவை.
குடும்ப உறவுகளா நட்புறவா எது உங்களுக்கு வந்து நெருக்கம்?
குடும்ப உறவுகள், நட்பு உறவுகள் ரெண்டுமே குடும்பமாக தான் நான் பார்க்குறேன். எல்லாமே ஒரு உறவு தானே. கண்ணதாசன் சொன்னது போல் பிறப்பில் வந்தது மட்டும் உறவு அல்ல, பிணைப்பால் வந்ததும் உறவு தான்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கூட எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி தான், அப்படிதான். சரி, நன்றிம்மா.
நன்றி.